மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முருகன் தான் ஓட்டு போட போறாருன்னு நினைக்கிறேன். கடைசியா முருகனை வந்து அவங்க கடவுளா பார்க்கல, பூத்தி ஏஜெண்டா பாக்குறாங்க போல தெரியும்.
ஓட்டு போடுறவரை பார்க்குறாங்க.
பாஜகவிற்கு வாக்களிப்பதற்கு முருகன் ஏற்பாடு செய்ய வேண்டும் அப்படின்னு எல் முருகன் சொன்னா பரவாயில்ல, எம்பெருமான் முருகனையே பூத்தி ஏஜெண்டா மாத்த பாக்குறாங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமை.
சீண்டி பார்க்காதீங்கிறாரு அவர்.
சீண்டி பாக்குறதே நீங்க தானே, பாஜக காரங்க தான் சீண்டி பாக்குறீங்க.
சாது மிரண்டால் காடு கொள்ளாது ஏதோ சொல்றாரு.
யாரு சாது? முருகன் வந்து நியாயமாக வந்து வதம் செய்யணும்னா யாரை செய்யணும்? அநீதியான ஆட்சியாளர்களை செய்யணும்னா பாஜக காரனை தானே செய்யணும். நீ தானே எல்லா அக்கிரமம் பண்ற. எல்லாரும் இந்துக்கள்னு சொல்றான்ல. பாண்டி கோயில கிடா வெட்டி சாமி கும்பிடுறான், பெருமாள் கோயில்ல வந்து கிடா வெட்டி சாமி கும்பிடுவானா? நிர்மலா சீதாராமனை கூப்பிடுறாங்க, பாண்டி கோயில கிடா வெட்டி சாமி கும்பிடுவாங்க. பவன் கல்யாணுங்கிற ஒரு திரைப்பட நடிகரை கூட்டிட்டு வந்து ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்து அவர் சம்பந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கிறார். கடவுள் எல்லாரையும் காப்பாத்துவான்னு சொன்னா அவன் பக்தன், கடவுளை நான் தான் காப்பாத்த போறேன்னு சொன்னா அவன் சங்கி தானே. அதுலயும் வந்து அந்த காடேஸ்வராங்கிற ஒரு சொல்றாரு இந்து முன்னணி தலைவர், சங்கினா சங்கம் வளர்த்தவன். எந்த சங்கத்தை நீங்க வளர்த்தீங்க?
மயானம் எல்லாருக்கும் ஒன்றா இருக்கணும், நீர்நிலைகள் எல்லாம் எல்லாருக்கும் ஒன்றா இருக்கணும்.
மதவாதத்தை போற்றுகிற பாஜக அரசு சொல்லுச்சா, இல்ல திராவிட இயக்க அரசு, திராவிட மாடல் அரசு சொல்லுச்சா அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் கடவுளை சொல்வதை போல?
தமிழ்நாட்டில் தான் இந்த பாகுபாடு இருக்குங்கிறது அவர் பேசுகிறாரு.
அப்ப உத்தரப்பிரதேசத்துல கிடையாது இல்லையா? எப்ப பார்த்தாலும் பாகிஸ்தான் பசுமாடு இதே பேசிக்கிட்டு ஏமாத்திட்டே இருந்தா இந்துக்களை தானடா ஏமாத்துறிய நீங்க.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
madurai murugan manadu முழுக்க முழுக்க ஆன்மீக மாநாடு, அரசியல் கிடையாது, அரசியல் நோக்கமே இது கிடையாது, முருக பக்தர்களுக்காக நடத்தக்கூடிய மாநாடு அப்படின்னு தான் சொன்னாங்க. இந்த மாநாட்டை பார்த்துருக்கீங்க. இது ஆன்மீக மாநாடுன்னு பார்க்குறீங்களா, அரசியல் மாநாடுன்னு பார்க்குறீங்களா? மாநாட்டில் முதல்ல பேச ஆரம்பித்த இந்து முன்னணி காடேஸ்வர சுப்பிரமணியமே இந்த மாநாட்டுக்கு விளம்பரம் தேடி கொடுத்த திருமா, வைகோ, சேகர் பாபு அமைச்சர் அவங்களாம் நன்றி அப்படின்னு ஆரம்பித்தார். அவர் ஆரம்பித்த அரசியல் கடைசி வரைக்கும் பவன் கல்யாண் வரைக்கும் நீளுது. பாஜக முன்னாள் மாநில தலைவர், இப்போதைய தலைவர் என எல்லோரும் அரசியலை டச் பண்ணியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
பாஜகவிற்கு தமிழ்நாட்டிலே அரசியல் செய்கிற வாய்ப்பு இல்லாமல் போய்விடுமோ என்கிற அச்சம் அவர்களுக்கு வந்துவிட்டது. எனவே முருகனை ஒரு முகமூடியாக பயன்படுத்தி கொண்டு இந்து முன்னணி மாநாடு தான் நடத்தியிருக்கிறாங்க. முருக பக்தர்கள் மாநாடு என்று அவர்கள் பெயர் சூட்டி கொண்டாலும் நடந்திருப்ப அவர் நடத்தியது இந்து முன்னணி தான். காடேஸ்வரன் தான் நடத்தியிருக்கிறார், இந்து முன்னணி மாநாடு தான். அதை நீங்கள் வெளிப்படையாக இந்து முன்னணி மாநாடு, திமுக எதிர்ப்பு மாநாடு, நாத்திக எதிர்ப்பு மாநாடு என்று நீங்கள் நேர்மையாக நடத்தியிருக்கலாம். நீங்க இடையிடையில வந்து அதாவது முருகனை வந்து நீங்க வந்து அப்படியே மேம்போக்கா வந்து இந்த உணவு பரிமாறுற இடத்துல ஊறுகாய் ஊறுகா ஊறுகாயை தொட்டுக்கிறது மாதிரி நீங்க முருகப்பெருமானுடைய பக்தியை வந்து உங்க அரசியல் வளர்ச்சிக்காக, உங்க கட்சி வளர்ச்சிக்காக, உங்களை எவனும் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்கிறதுக்காக முருக பக்தர்கள் என்கிற பேரில் அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பல ஊர்ல இருந்து சில அம்மாலாம் சொல்லுது, நான் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து வந்தேன், மானாமதுரையிலேருந்து வந்தேன், வெளியூர்ல இருந்து வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா எதுக்கும்மா வந்தேன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி வந்து சுற்றி காட்டுறோம்னு சொன்னாங்க.
பாட்டலாமா நயினார் இல்லை இல்லை
கோவில்னா கடைசி காலத்தில் கோயில் குளம்லாம் பார்த்தா மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும்னு கூட்டிகிட்டு வந்தாங்க. வேனில் ஏற்றி சாப்பாடு போட்டு செலவுக்கு காசு தர்றோம், நீங்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக கூட்டு வாங்க, கூட்டு வந்தோம்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லுது. அப்போ ஆளுகளை ஏற்றும் போதும் ஏமாற்றிருக்காங்க. கோர்ட்டில் போய் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் அரசியல் பேச மாட்டோம், இது ஆன்மீக மாநாடு தான், அரசியல் பேச மாட்டோம்னு அங்கே ஜட்ஜை ஆட்டம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ரொம்ப ஒழுக்கமாக நடந்துக்கிறோம்னு அங்கே சொல்றது. இங்கே ஆளை திரட்டுறதுக்கு வேன் அனுப்புன இடத்துல ஏற மாட்டாங்க, கட்சிக்கு வந்து பிஜேபிக்குன்னு சொன்னால் ஏற மாட்டாங்கிறதுக்காக அறுபடை வீடுகளை ஒரே இடத்தில் தரிசிப்பதற்கு செட்டு போட்டு வச்சிருக்கோம், சினிமா செட்டு மாதிரியே, நீங்க வந்துருங்க என்று சொல்லி இந்த பக்கம் பொதுமக்களை ஏமாத்தி, அந்த பக்கம் நீதிமன்றத்தை ஏமாத்தி, நடுவுல ஆளை கூட்டிட்டு வந்து இடையிடையில கந்த சஷ்டி கவசம், திருமுருகாற்றுப்படை, சூரனை வந்து வதம் செய்தாரு, அது மாதிரி திமுக நம்ம வதம் செய்யணுங்கிறது அது அதுதான் அர்த்தம். சூரனை வதம் செய்தார் அப்படிங்கிறது அல்ல. அதே மாதிரி நம்ம அதர்மத்தை அழிக்கணும், அதை அழிக்கணும், இதை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பேசுறது மறைமுகமான அரசியல் பேசல பேசலன்னு சொல்றது.
பாஜக முன்னாள் மாநில தலைவர் சொன்னதெல்லாம் அதான் அர்த்தம்.
அது இவ்வளவு காலமாக அவர்கள் எதை பேசினார்களோ அதை கேட்பாரற்றவர்களாக தமிழ்நாடு இருக்கிறது. தமிழ்நாடு பகுத்தறிவு பூமியாக இருக்கிறது. அதாவது இறை நம்பிக்கை தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடியவர்கள் பெரும்பான்மையானவருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் கடவுள் நம்பிக்கையின் பெயரால தில்லாலங்கடி வேலை பார்க்கறதை கண்டுபிடிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. அதுதான் இங்க என்னன்னா, இங்க வந்து சாமியார்களுக்கும் போலி சாமியார்களுக்குமான வித்தியாசத்தை புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால இங்க என்ன பண்ணுன்னா, இங்க குறுக்குச்சால் ஓட்ட முடியல. அதனாலதான் என்ன செய்யணும்னா, பவன் கல்யாணுங்கிற ஒரு திரைப்பட நடிகரை கூட்டிட்டு வந்து ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்து அவர் சம்பந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கிறார். நீங்க முருகனுடைய சிறப்புகளை பேசுங்க. இப்ப முருகன் வந்து வள்ளியை திருமணம் செய்தான், அது பழங்குடியின பெண், அது ஷெட்யூல்டு காஸ்ட், அது அதனால சாதி மறுப்பு திருமணங்கள் செய்யுங்க, ஆணவ கொலைக்கு வந்து இந்திய அளவுல வந்து மோடி சட்டம் போட போறாருன்னு சொல்ல முடியுமா உங்களால? தீண்டாமை ஒழிப்பை பத்தி இவங்க பேசுறாங்க. ஒரு சங்கராச்சாரியாராக ஜெகத் குருவாக ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருவரால் வர முடியுமா? அப்ப ஊர் வேறாக இருக்கிறது, சேரி வேறாக இருக்கிறது. அதற்கு எதிராகத்தான் வந்து திருமாவளவன் போன்ற தலைவர்கள், விசிகானுடைய தலைவர் திருமாவளவன் போன்றவர்கள், அம்பேத்கரிஸ்டுகள், பெரியாரிஸ்டுகள்லாம் நீண்ட காலமாக போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. மதமாற்றத்துக்கு எதிராக பேசுறீங்க, ஏன் மதம் மாறுறான்? நீங்க உண்மையாகவே நீங்க பார்த்தீங்கன்னா தான் கட்டிய கோவிலிலே தன்னை வழிபடுவதற்கு அனுமதிக்க மறுத்தார்கள் என்பதற்காகத்தானே வழிபாடு மறுக்கப்பட்டது, எங்களுக்கான மரியாதை வந்து மறுக்கப்பட்டது, எங்களுக்கான வழிபாட்டு உரிமை மறுக்கப்பட்டதுங்கிறதுனால தானே மதம் மாறினா. நீங்க பல பிரச்சனைகளை நம்ம பார்க்கணும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தோல் சீலை போராட்டம் நடந்துச்சு.
இல்லை இல்லை நீங்கள் இப்போ சொல்கிறீங்க இல்லை இப்போ நீங்கள் சொல்கிறீங்க தான் தான் சமுதாயம் கட்டிய கோயில் தான் கட்டிய கோயிலே அனுமதி மறுக்கப்பட்டது அப்படிங்கிறதுனால தான் அவன் போராடுறான், மதம் மாறுறான் நீங்கள் சொல்கிறீங்க. இன்றைக்கி அந்த மேடையில் பேசுனது ஒருத்தர் சொல்கிறாரு, ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழா இது,
வன்னியராஜன்கிறவர் பேசுறாரு.
அவர் பேசுகிறாரு.
ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழா இது. ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத் சொல்லியிருக்கிறாரு, எல்லா சமுதாயத்தினரும் எல்லா கோயிலுக்கும் போகணும், மயானம் எல்லாருக்கும் ஒன்றா இருக்கணும், நீர்நிலைகள் எல்லாம் எல்லாருக்கும் ஒன்றா இருக்கணும், அதுதான் இந்த நூற்றாண்டுடைய இது.
ஆமாங்க. அப்ப அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு சொன்னது யாரு? ஆன்மீகத்தை போற்றுகிற பாஜக அரசா? மதவாதத்தை போற்றுகிற பாஜக அரசு சொல்லுச்சா? இல்ல திராவிட இயக்க அரசு, திராவிட மாடல் அரசு சொல்லுச்சா அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்? கடவுளை வழிபடுவதற்கு, கடவுளோடு வந்து நான் பேசுவதற்கு எனக்கு வந்து ஒரு என்னுடைய பிறப்பு ஒரு தடையாக இருக்கக்கூடாதுங்கிறதானே. எல்லாரையும் குளித்து விட்டு கோயிலுக்கு வாருங்கள் என்று சொல்லுகிறார்கள். நந்தனை மட்டும் நீ நெருப்பிலே குளித்து விட்டு வர வேண்டும் என்று ஏன் சொல்லுகிறார்கள் என்று கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாரு. ஒரே ரத்தம் என்கிற நாவலில் எழுதியிருக்கிறாரே. அப்ப ஏன் அந்த பாகுபாடு? பிறப்பின் அடிப்படையிலே பேதம் பார்க்கவில்லை என்றால் கடவுள் நம்பிக்கையை நான் எதற்காக எதிர்க்கப் போகிறேன் என்று தந்தை பெரியார் கேட்கிறாரே. அப்ப பிறப்பின் வழியாக ஒரு மனிதனை நீங்கள் இழிவுபடுத்துகிற ஒரு ஏற்பாட்டை வைத்துக் கொண்டு, ஊர் வேறாக சேரி வேறாக வைத்துக் கொண்டு தீண்டாமையை உருவாக்கியவர்களே, யார் தீண்டாமையை போற்றி பாதுகாத்தார்களோ அவர்களே சொல்றாங்க தீண்டாமையை ஒழிக்கிறதா ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டான்னா இது ஏதாவது நம்பும்படியா இருக்கிறதா? ஆடு நனைகிறதே என்று ஓனாய் அழுத கதைன்னு சொல்வதை போல.
தமிழ்நாட்டில் தான் இந்த பாகுபாடு இருக்குங்கிறது அவர் பேசுகிறாரு.
அப்ப உத்தரப்பிரதேசத்துல கிடையாது இல்லையா? ஒவ்வொரு சாதிக்காரனுக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தான் குடிநீர் வரும். இங்க நீங்க கார்பரேஷன்ல தண்ணி திறந்து விடுறாங்கல்ல, அது நகராட்சியில் தண்ணி திறந்து விடுறாங்கல்ல, குடிநீர்லாம் திறந்து விடுவாங்க பஞ்சாயத்துல எல்லாம். அது சாதி ரீதியாக பிரித்து அனுப்பப்படுகிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அங்கு மோசமாக இருக்கிறதுங்கிறது தானே உண்மை. அப்ப ஏன் வந்து இவர்கள், நான் என்ன கேட்கிறேன்னா, வட மாநிலங்களிலே இருந்து சாய்பாபா வழிபாட்டை கொண்டு வந்து இங்கே வந்து புகுத்துகிறார்கள். வாதாபி கணபதி, வாதாபியிலே இருந்து எடுத்து வரப்பட்டவர் தான் கணபதி என்றுதான் வந்து இலக்கியங்களில் குறிப்பு இருக்கிறது. அப்ப அப்ப அதனுடைய வரலாறு வந்து என்ன? திடீரென்று கணபதி வந்து இங்கே எப்படி வந்தாரு? பிற மாநிலங்களில் இருந்து, கர்நாடகத்திலே இருந்து வாதாபி என்கிற இடத்துல இருந்து அவர் இப்படி எப்படி வந்தாரு என்று வரலாற்றை நீங்க இன்றைக்கு நீங்க போய் படிச்சு பாருங்க. விக்கிபீடியால இருக்கு, எல்லா வரலாற்று குறிப்புகள்லையும் இருக்கு. அப்ப இலக்கியத்துல ஏன் அது பாடுபொருளாகவே இல்லை?
எங்கேருந்து வந்தாலும் இந்த மக்கள் ஏற்றுக்கிறாங்க, ஆனால் இங்கேருந்து கடவுளை அவங்க ஏற்றுக்கல.
அப்ப நான் என்ன சொல்றேன், உத்தரப்பிரதேசத்துல நான் என்ன, மலேசியாவில் வந்து முருகனுக்கு கோயில் இருக்கா இல்லையா?
ஆமாம்,
மலேசியாவில் இருக்கிற எல்லாருமே இந்துக்களா?
கிடையாது.
மலேசியா வந்து இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய நாடு, சீனர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு. அங்க வந்து முருகனுக்கு கோயில் இருக்குல்ல, ஏன் உத்தரப்பிரதேசத்துல இல்லை? இந்தியா அல்லாத ஒரு நாட்டில் முருகனுக்கு கோயில் இருக்கிறது, ஏன் வந்து அங்கு மட்டும் இல்லை? ஏன் உத்தரப்பிரதேசத்துல இல்லை? ஏன் குஜராத்தில் முருகன் கோயில் இல்லை? பாஜக ஆளுகிற மாநிலங்களிலே எத்தனை மாநிலங்களிலே முருகனுக்கான வழிபாட்டு வழிபாடு இருக்கிறது?
உத்தரப்பிரதேசம் சொன்னோன்னு ஞாபகம் வருது. உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் இங்கே வருவார்னு பேசு பொருளாகவே இருந்தது. திடீர்னு அவர் வரலையே.
அவர் வந்து என்ன ஆக போகிறது?
நம்ம ரஜினிகாந்த் மாதிரி பெரிய நட்சத்திர அந்தஸ்து மிக்க நடிகர்கள் பாஜகவின் குரலாக ஒலித்த போதே அது ஒன்னத்துக்கு ஆகலை. இதை விட பெரிய பெரிய ஆளுகளையெல்லாம் தில்லாலங்கடி வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளவோ முயற்சி செஞ்சாங்களே, அதெல்லாம் ஒன்றும் எடுபடலையே. ரெண்டு தண்ணி குடிச்சு பார்த்தாரு, ஒன்றுமே ஒட்டலையே, எதுவுமே நடக்கலையே இங்கே. இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து எந்த க ஒரு கம்யூனிட்டி அடிப்படையில் தான் அவரை கொண்டு வர்றாங்க. அவர் மேடையில் இருக்கும்போது முத்துராமலிங்க தேவரை பற்றி பவன் கல்யாண் பேசுகிறார் என்று சொன்னால் அது அதன் வழியாக அவர்கள் என்ன உருவாக்க நினைக்கிறாங்க? பவன் கல்யாண் பேசியது எல்லாமே ஸ்கிரிப்ட் ஆல்ரெடி வந்து அவர் வந்து தெளிவாக எழுதி கொடுக்கப்பட்டதை சிறப்பாக வாசித்து போகிறார்.
முருகன் மாநாட்டை ஏன் நடத்துகிறேன்னு இங்கே இருக்கிற தலைவர் ஒருத்தர் கேட்குறாரு. ஏன் உத்தரப்பிரதேசத்தில் நடத்த வேண்டியதானே, குஜராத்தில் நடத்த வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாரு. இந்த நிலைமை நாளைக்கு சிவனுக்கும் வரலாம், அம்மன் கோவிலுக்கும் வரலாம்.
அது முருகனே ரொம்ப வருத்தப்படுவாருங்கிறார். முருகனுடைய வருத்தத்தை போக்குவதற்கு நம்மெல்லாம் முயற்சி செய்யணுங்கிறார். அப்போ முருகனை விடவும் வலிமை மிக்கவராக வல்லமை மிக்கவராக பாஜக கட்சிக்காரர்களாக இருக்கிறாங்கிறது, கடவுளை விடவும் வலிமை மிக்கவர்களாக இருக்கிறாங்க. கடவுள் எல்லாரையும் காப்பாற்றுவான்னு சொன்னா அவன் பக்தன், கடவுளை நான் தான் காப்பாற்ற போறேன்னு சொன்னா அவன் சங்கி தானே. அதுலேயும் வந்து அந்த காடேஸ்வராங்கிற ஒரு சொல்றாரு இந்து முன்னணி தலைவர், சங்கினா சங்கம் வளர்த்தவன். எந்த சங்கத்தை நீங்க வளர்த்தீங்க? கீழடியில் உங்களுக்கு ஏதாவது ஆய்வுகளில் வந்து தடயங்கள் இருக்கிறதா? தமிழர்களினுடைய பண்பாட்டு சின்னமாக இருக்கக்கூடிய கீழடி நாகரிகத்தை ஆழ குழியை தோண்டி புதைக்கணும்னு நினைக்குதா இல்லையா பாஜகவினுடைய அரசு? அமர்நாத் ராமகிருஷ்ணனை இடமாற்றம் செய்தது எதற்காக? அப்ப தமிழர் தமிழர்களுடைய நாகரிகத்தை, தமிழர்களுடைய தொன்மையை, தமிழருடைய பண்பாட்டை மறுத்துவிட்டு அதற்கான அகழாய்வுக்கான திட்டங்களை எல்லாம் புறக்கணித்து விட்டு தமிழ் கடவுள் முருகனை நாங்கள் பாராட்டுகிறோம், நாங்கள் இந்துக்களுக்கு ஆபத்து வந்து விட்டது, இந்துக்கள் வந்து குங்குமம் வைத்தால் விபூதி வைத்தால் அதை வந்து பெரிய பிரச்சனையாகி விடுகிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? பதினோரு ஆண்டு காலமாக பாஜக தான் இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அப்போ குங்குமமும் விபூதி வைக்க முடியாத அளவுக்கு மோடி அரசாங்கம் மிக மோசமாக இருக்கிறது என்று குற்றச்சாட்டு சொல்றாரா பவன் கல்யாண்? இந்துக்களுக்கு ஆபத்து என்று இவர்கள் கூவுகிறார்கள் என்று சொன்னால் அப்ப இந்தியாவை ஆளக்கூடிய மோடி வந்து வலிமையற்றவர் என்று ஒப்புக்கொள்கிறார்களா? அவருடைய ஆட்சியில தானே எல்லாரும் இந்தியாவே இருக்கு, ஒட்டுமொத்த இந்தியாவும் இருக்கிறது. பகல்காமிலே இருக்கக்கூடியவர்களை பாதுகாக்க தவறியது பாஜக அரசு தானே. முழுக்க முழுக்க அங்க இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய போலீஸோட கண்ட்ரோல் முதற்கொண்டு அவர் மாநில அரசாங்கத்தினுடைய கையில கட்டுப்பாட்டில் இல்லையே, மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் தானே இருக்கிறது. இருநூறு கிலோமீட்டர் உள்ள புகுந்து வந்து அடிச்சுட்டு பத்திரமா மறுபடியும் இருநூறு கிலோமீட்டர் திரும்பி போறான். நான் இங்க இருந்து பைக் எடுத்துட்டு வந்து சிக்னல்ல நின்றா சிக்னலை தாண்டி கொஞ்சம் நின்றுட்டேன்னா டபக்குன்னு கேமரா போட்டோ போட்டோ எடுக்குது, ஆன்லைன்ல ஃபைன் போடுறேன் எனக்கு. அப்ப சாமானியனாக இருக்கிறவன், பைக் ஓட்டுறவன், கார் ஓட்டுறவன் சிக்னல்ல இருந்து ஒரு ரெண்டு அடி தள்ளி நின்றான்னா அவனுக்கு ஆன்லைன்ல வந்து ஃபைன் போடக்கூடிய அளவுக்கு நவீனங்கள் பெருகி இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் யுகத்துல இருநூறு கிலோமீட்டர் உள்ள தீவிரவாதி வருவானா, பட்ட பட்டன்னு சுடுவானா, சுட்டு கொலை பண்ணிட்டு மறுபடியும் ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ரிட்டர்ன் ஆகி போயிடுவானா, பத்திரமா திரும்பி போயிடுவானா. இவன் பகல்காம் தாக்குதலுக்கு வந்து யாரு பொறுப்பேற்பது? பாஜக அரசு தானே பொறுப்பேற்கணும், மோடி தானே பொறுப்பேற்கணும், ஆளுகிற அரசாங்கம் தானே, அமித்ஷா தானே பொறுப்பேற்கணும்.
பதிலடி சிந்தூர், இப்போ பதிலடி ஆப்ரேஷன் சிந்தூர்னு நாங்கள் நடத்தினோம், அது சிலருக்கு வந்து எரிச்சலாக இருக்குது, பிடிக்கல, அது ஏற்றுக்க மனசு இல்லை அப்படிங்கிறாங்க.
ஏங்க நான் என்ன கேட்குறேன், இந்த பாதிப்பே நிகழ்ந்திருக்க கூடாதுல்ல. நீங்கள் உண்மையாகவே நீங்கள் உங்களை நம்பி தான் சுற்றுலா பயணிகள் போனாங்க.
வந்து ஹனிமூனுக்கு போகிறவங்க, சுற்றுலா பயணிகளாக இருக்கிறவங்க மகிழ்ச்சியாக வந்து கா ஜம்மு காஷ்மீரிலே தீவிரவாதம் ஒளிந்து விட்டது, மோடி ஆட்சியிலே பாதுகாப்பு கூடிவிட்டது என்று நீங்கள் சொன்னதை நம்பி தானே அவங்க போய் இவ்வளோ பேர் உயிர் பலி ஆயிருக்காங்க. அதற்கு எந்த அரசாங்கம் பொறுப்பேற்றுக் கொள்ளணும்? பகல்காம் பற்றி பேசுவதற்கு பாஜகவுக்கு மூல அருகதை இருக்கிறதா? யோக்கியதை இருக்குதா உனக்கு? இந்த மதத்திற்குள்ள தீண்டாமையை கொண்டு வந்தது யார்? தீண்டாமை இல்லாத ஒன்றை உருவாக்குவோம்னு அவர் வந்து அந்த வனராஜன் என்று சொல்லக்கூடிய ஆர் எஸ் எஸ் அந்த தென்னிந்திய தலைவர் பேசுறாருல, தீண்டாமையை உருவாக்கியது யார்? தலையில பிறந்தவன் பிராமணன், தோளில பிறந்தவன் வைசிய, மார்புல பிறந்தவன் என்று சத்திரிய, காலில பிறந்தவன் சூத்திரன் என்றெல்லாம் எழுதி வைத்திருக்கிறீர்களே, இதெல்லாம் உருவாக்கியது யாரு? பஞ்சமர்கள் என்று சொல்லக்கூடிய தாழ்த்தப்பட்டவர்கள், பட்டியலின மக்கள் வந்து எங்கே பிறந்தார்கள் என்பதற்கு வேதத்திலே குறிப்பே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வரலாற்றை எழுதி வைத்தது யார்? புராண இதிகாச மரபின் வழியாக, கடவுள் நம்பிக்கையின் வழியாக எழுதி வைத்தது யாரு? தேவதாசி முறையை உருவாக்கியது யாரு? உடன்கட்டை ஏறுகிற வழக்கத்தை உருவாக்கியது யாரு? இதையெல்லாம் நீங்க சரி செய்யாம மதமாற்றம் நடந்துருச்சு மதமாற்றம் நடந்துருச்சுன்னா தோள்சீலை போராட்டம், மார்புக்கு மேலே துணியை அணியக்கூடாது என்று நாடார் சமூகத்து பெண்களுக்கு அன்றைக்கு இருந்தக்கூடிய நெருக்கடியின் காரணமாகத்தான் அவங்க கிறிஸ்தவர்களா மதம் மாறினாங்க. கிறிஸ்தவ மிஷினரிகள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்ததன் காரணமாகத்தான் மதம் மாறினாங்க. நீங்க அந்த வரலாற்றை இல்லை என்று மாற்றிவிட முடியுமா? ஏன் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் முழுக்க கிறிஸ்தவர்களின் மாவட்டமாக இருக்கிறது? அது கன்னியாகுமரி மாவட்டம் அல்ல, கன்னிமேரி மாவட்டம்னு கடந்த காலங்களில் ராஜ ராமகோபாலன் போன்றவர்கள் பேசினார்கள். அதற்கு என்ன காரணம்? தோள் சீலை போராட்டம் தானே காரணம். இப்ப நீங்கள் தொடர்ந்து ஒடுக்குமுறைகளை ஒரு பெண்கள் மீது ஏவுறீங்க, தீண்டாமையை ஏவுறீங்க, பிற்படுத்தப்பட்டவனுக்கு எவனுக்குமே கல்வி கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, குருகுலத்தில் கொண்டு போய் கல்வியை ஒழிச்சு வச்சீங்க, உயர் சாதிக்காரனுக்கு மட்டும்தான் படிப்பு வரும்னு சொல்லி கொடுத்தீங்க, பிற்படுத்தப்பட்டவனுக்கான உரிமையை மறுத்தீங்க. அதனால தானே மதம் மாறி போனாவன்.
நீங்கள் எங்கள் இந்து மதத்துக்கு மரியாதை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அவமரியாதை செய்யாதீங்க அப்படிங்கிறாரு பவல்கர்.
யார் செய்யற அவமரியாதை? இல்லை யார் செய்யறா? முஸ்லீம் லீக் மாநாட்டில் இல்லை நான் கேட்கிறேன், முஸ்லீம் லீக் மாநாட்டில் இந்து மதத்தை திட்டிங்க தீர்மானம் போடுவாங்களா?
அதில் அது
வரலாற்றை பற்றி ஏதாவது பேசுகிறாங்களா? அவங்க என்ன சொல்லுவாங்க? எங்களுக்கு உரிமையை கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்க, சலுகையை கொடுங்க, நன்றி, ஆளுகிற அரசாங்கம் எங்களுடைய இதை வந்து எங்கள் வக்பு சொத்துக்களை பாதுகாப்பதற்கு ஏற்பாடு, இதுதான் தீர்மானம் போடுவாங்க. இன்னொரு மதத்தை திட்டுறாங்களா? செவக்கூட்டம் போடுறாங்க, கடவுளே என்னை மன்னியும் அப்படி தானே அவங்க வண்டிடுறாங்க. இன்னொரு மதத்தை திட்டுகிற ஏற்பாட்டை யார் செய்கிறாங்க? யாருமே செய்யலையே.
இல்லை, இப்போ நான் அவர் சொல்கிறாரு, இப்போ நீங்கள் இந்து மதத்தை இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க, கிண்டலாக பேசுகிறாங்க, அவமரியாதையாக பேசுகிறாங்க, அரேபியாவிலேருந்து வந்த மதத்தை இப்படி பேச முடியுமா அவங்களால அப்படின்னு கேட்குறாரு மேடையில்.
ம் ம் அதாங்க ஏதோ ஒரு நூற்றாண்டு அதாங்க திரும்ப அவர் எழுதி கொடுத்தது தானே பேசுறாரு.
ரெண்டு தடவை கேட்டார் அதை.
ரெண்டு தடவை கேட்டார்னா ரெண்டு தடவை எழுதி கொடுத்துருக்காங்க, அதனால அவர் பேசுறாரு. இதை இதை இப்பொழுது சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவர் அது எல்லாத்தையும் பேசிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இதுக்கு ஒரு வந்து முருகன் வந்து முருகன் தான் ஓட்டு போட போறாருன்னு நினைக்கிறேன் கடைசியா.
முருகனை வந்து அவங்க கடவுளா பார்க்கல, பூத்தி ஏஜெண்டா பார்க்கறாங்க போல தெரியுது.
ஓட்டு போடுறவரை பார்க்குறாங்க.
வாக்காளர்களை திரட்டி கொண்டு வந்து எங்களுக்கு பாஜகவிற்கு வாக்களிப்பதற்கு முருகன் ஏற்பாடு செய்ய வேண்டும் அப்படின்னு எல் முருகன் சொன்னா பரவாயில்ல, எம்பெருமான் முருகனையே பூத்தி ஏஜெண்டா மாத்த பாக்குறாங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமை! ஏன்னா கடவுள் நம்பிக்கையின் பெயரால நீ கட்சி வளர்க்க முடியல, உன்னால கவுன்சிலர் ஆக முடியல, உன்னால எம்எல்ஏ ஆக முடியல, உன்னால எம்பி ஆக முடியல, தமிழ்நாட்டு அரசியலை உன்னால கைப்பற்ற முடியலைங்கிறதுக்காக முருகப்பெருமானை ஒரு முகமூடி மாதிரி நீ கருத்திக்கலாமா?
சீண்டி பார்க்காதீங்கிறாரு அவர்.
சீண்டி பார்க்கறதே நீங்க தானே, பாஜக காரங்க தான் சீண்டி பார்க்கறிய.
சாது மிரண்டால் காடு கொள்ளாது ஏதோ சொல்றாரு.
யாரு சாது, யாரு சாதுன்னு தெரியலையே. பாபர் மசூதி இடித்தவர்கள் சாதுக்களா? காஷ்மீரை இரண்டாக வந்து பிளந்தவர்கள் சாதுக்களா? யோசிச்சு, யாரு சாதுக்கள்? கலவர கலவரம் செய்கிறவர்கள் வந்து சாதுக்களா? அதுல ரொம்ப கொடுமையான விஷயம் ஒண்ணு இருக்கு. ஜேசிபியை பாராட்டி பேசுறாங்க. ஒரு அரசாங்கம் வந்து ஒருவனுக்கு வீடு வீடற்றவனுக்கு, தெருவில் கிடக்கிறவனுக்கு, ஏழ்மைப்பட்டவனுக்கு, குடியிருக்க வசதி இல்லாதவனுக்கு வீடு கட்டி கொடுத்தால் பெருமையாக சொல்லலாம். தமிழ்நாடு அரசு வந்து என்னென்ன விஷயங்களை நாங்கள் பண்ணியிருக்கோம், வீடு கட்டி கொடுத்துருக்கோம், வந்து குடிசை மாற்று வாரியத்தின் வழியாக அடுக்குமாடி குடியிருப்பில் நாங்கள் இவ்வளவு பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கோம், சமத்துவபுரத்தின் வழியாக நாங்கள் வீடு கட்டி கொடுத்துருக்கோம் சொன்னால் பெருமை. ஏற்கனவே குடியிருக்கிற வீட்டை ஜேசிபியை வச்சு இடிச்சு தகர்த்துட்டு எப்படிப்பட்ட ஆட்சியை நடத்தி இருக்கிறார் தெரியுமா யோகி? அப்ப ஓ வீட்டை ஜேசிபி வச்சு இடிப்பாங்களா? இதுவா அரசாங்கம்? அப்ப கோர்ட் எதுக்கு இருக்கு? ஜட்ஜி ஐயா எதுக்கு இருக்கிறாரு? வக்கீல் எதுக்கு இருக்கிறாரு? எதுக்கு எஃப்ஐஆர் போடுறீங்க? அப்ப நீதிமன்றத்தை கலைச்சு விட்ட வேண்டியது. ஜேசிபி தான் தீர்ப்பை எழுதும் என்றால் ஜனநாயக விரோதம் இல்லையா? அரசியல் சாசனத்துக்கு எதிரான விஷயம் இல்லையா அது? இது சொல்வதற்கு வெக்கம் இல்லையா உங்களுக்கு? உச்ச நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. ஜேசிபியில இடிச்சவன் வீட்டுக்கெல்லாம் பத்து லட்சம் ரூபாய் நீங்கள் வந்து அபராத தொகையாக கொடுக்கணும்னு அரசாங்கத்துக்கு அறிவுறுத்தி இருக்கிறாங்க யோகி அரசுக்கு. வெக்கமே இல்லாம ஜேசிபியின் மூலமாக நாங்கள் எங்கள் தீர்ப்பை எழுதுவோம். அட கலவரக்காரங்களா, நீங்க வந்து பண்ணது எல்லாமே அநீதி தானே. முருகன் வந்து நியாயமாக வந்து வதம் செய்யணும்னா யாரை செய்யணும்? அநீதியான ஆட்சியாளர்களை செய்யணும்னா பாஜக காரனை தானே செய்யணும். நீ தானே எல்லா அக்கிரமம் பண்ற, உன் ஆட்சி தானே அக்கிரமமான ஆட்சியா இருக்கு. நாட்டில் விலைவாசி கூடிக்கிட்டே இருக்கு, சாமானிய மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு, ராணுவத்துக்கு ஆள் எடுக்காம பூராத்தையும் கான்ட்ராக்ட் ஜாப்ல ஆள் எடுத்து அக்கினி பாத்துல வந்து ஒருத்தனையுமே உருப்படியா இருக்க விடாம விட்டு நாட்டின் பாதுகாப்பு சீர்குலைத்தது நீங்க தானே. தேசபக்தியை பத்தி பேச உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? எப்ப பார்த்தாலும் பாகிஸ்தானு பசுமாடு இதே பேசிக்கிட்டு ஏமாத்திட்டே இருந்தா இந்துக்களை தானடா ஏமாத்துறிய நீங்க. நீங்க என்ன யாரை ஏமாத்துறீங்க? இப்போ இந்துக்களுக்கு என்ன தனி வரிசையில பெட்ரோலை இருபது ரூபாய்க்கு போடுறாங்களா? மற்ற ஆளுக்கெல்லாம் நூறு ரூபாய்க்கு போடுறாங்களா? இந்துக்கள் பாதிக்கப்படவே இல்லையா? இந்துக்களுக்கு விலைவாசி உயர்வுல எந்த பாதிப்புமே இல்லையா? வேலை வாய்ப்பின்மையில இந்துக்கள் பாதிக்கப்படவே இல்லையா? எல்லாத்துலயும் இந்துக்கள் பாதிக்கப்படுறாங்களா? அப்ப இது இந்துக்களுக்கான அரசுன்னு நீ எப்படி சொல்லுவ? சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்லையா? எல்லா இந்துக்களும் தானே பாதிக்கப்படுறேன். தனியார் மயம் இன்னைக்கு நாடு வந்து மிக மோசமான சூழ்நிலையில போய்கிட்டு இருக்கு. நடு நடுவானத்துல போய் விமானம் வந்து ஸ்டார்ட் வந்து டேக் ஆஃப் ஆனவனே விமானம் வெடிக்குது.
இந்த மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி மாற்றம் ஏற்படுங்கிறாங்க.
அதாவது கடவுள் நம்பிக்கை என்பது வேறு, ஓட்டு போடுறதுங்கிறது வேறு. நான் ஒரு கவுன்சிலரை தேர்ந்தெடுத்தால் கூட என் தெருவுக்கு அவன் சாக்கடையாவது க்ளீன் பண்ணி கொடுப்பானா, குடிநீரை கொண்டு வந்து சேர்ப்பானா, ஆரம்ப சுகாதார நிலையத்தை உருவாக்கி தருவதற்கு வேலை செய்வானா, பள்ளிக்கூடம் கட்டி தருவதற்கு வேலை செய்வானா, சாலை போட்டு தருவானாங்கிறதுக்கு தான் மக்கள் ஓட்டு போடுவான். நல்லா சாமி கும்பிடுவானா, புல்டோசரை வச்சு இடிப்பானா, தேவாலயத்துக்கு எதிராக பேசுவானா, ஏசுநாதரை பற்றி தப்பாக பேசுவானா, அவனுக்கெல்லாம் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு நான் என்ன கேட்குறேன். முருகன் மாநாட்டில் எதுக்காக நீங்கள் வந்து பாரத் மாதா கி ஜெயன்னு பா பாஜக கோஷத்தை எதுக்கு போடுறீங்க? நான் என்ன கேட்குறேன், ஒன்று கட்சி மாநாடாக நடத்து, இல்லை முருகன் மாநாட்டை நடத்து. ஒன்று சாம்பார் வச்சு சாப்பிடு, கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிடு. கருவாட்டு குழம்பு சாம்பாரும் எது கலக்கிற? அது வேறு இது வேறு இல்லை, ரெண்டையும் எது கலக்கிறேன்னு கேட்குறேன். இது முருகன் மாநாடா பாஜக மாநாடா? இதை மட்டும் நீ தமிழ்நாட்டு மக்களுக்கு தெளிவாக விளக்கிட்டேன்னா உனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சரியான தீர்ப்பு கொடுப்பாங்க.
தேர்தலில் ஒற்றுமையாக இருந்து இந்துக்கள் வாக்கு இவ்வளோ இருக்குன்னு சொல்லி நம்ம காட்டணும் அப்படின்லாம் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
இப்போ இந்துக்கள் இந்துக்கள்னு பொதுவாக பேசுகிறாங்கல்ல, எந்த இந்துக்கள்? அது ஒரு கேள்வி இருக்குது. இப்போ உடுமலைப்பேட்டையில் சங்கர்னு ஒருத்தனை வந்து காதல் திருமணம் செஞ்சான்னு அவனை வந்து பஸ் ஸ்டாண்டில் நடு ரோட்டில் வச்சு வெட்டிட்டாங்க. கௌசல்யாங்கிறவங்க வந்து அவருடைய மனை அவங்க வந்து குற்றுயிரும் குலையுருமா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க. சங்கரும் இந்து தான், கௌசல்யாவும் இந்து தான். ஏன் சாதி ஆணவ படுகொலை நடக்குது? ரெண்டு பேரும் இந்து தானே, எதற்காக சாதி ஆணவ படுகொலை நடக்குது? அப்ப இந்துக்கள்லாம் ஒன்று இந்துக்கள்லாம் ஒன்றுன்னு சொல்றவன் அங்கே போய் நிற்கணும்ல, நம்மெல்லாம் ஒன்று, நமக்குள்ள சண்டை போடக்கூடாது. அவர் ஒன்றும் கௌசல்யா ஒன்றும் இஸ்லாமியரை கல்யாணம் பண்ணலை, கௌசல்யா ஒன்றும் கிறிஸ்தவரை கல்யாணம் பண்ணலை, மைக்கேலை கல்யாணம் பண்ணலை, முகமதை கல்யாணம் பண்ணலை, சங்கரை தானே கௌசல்யா கல்யாணம் பண்ணா, ஏன் நடு ரோட்டில் வச்சு வெட்டினான்? அப்ப சாதி ரீதியான பிளவுகளை வைத்துக்கொண்டு, சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வுகளை வைத்துக்கொண்டு சாதாரணமாக ஒரு ஆள் பேசும்போது வாங்க நீங்களும் இந்து நானும் இந்து அப்படின்னு நான் பேசுவான். நீ என்ன ஆளுகங்க, என்ன சாமி கும்பிட்றவன், நேரடியாக கேட்க முடியலன்னா என்ன பண்ணுவான்? நீ எந்த ஊருன்னு கேட்பான். முதல்ல ஸ்டார்டிங் இப்படி தான் ஆரம்பிப்பான், எந்த ஊரும்பான். அப்புறம் இன்னும் ஆளுகளை தெரியுமா உங்களுக்கும்பான். அவருக்கு நீங்கள் சொந்தக்காரன் கேட்பான். அந்த சாமி கும்பிட்றாளான்னு கேட்பான். சுற்றி வளைச்சு நீங்கள் என்ன ஆளுங்க தானே கேட்குறான். அப்போ ஜாதி மட்டும்தானே இங்கே இருக்கு, மதம் எங்கே இருக்கீங்க? இப்போ மத ரீதியான பிளவு, அதற்கு அம்பேத்கர் தெளிவாக சொல்றாரு, சாதாரண நாளிலே ஒரு இந்து இன்னொரு இந்துவோட சாதி ரீதியாக மோதி கொண்டிருப்பான். இன்னொரு மதத்தின் மீது தாக்குதல் நடத்துகிற போது மட்டும்தான் அவன் இந்துக்களாக ஒன்று திரளுவான். யார் சொல்றா? நான் சொல்லல, அண்ணல் அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு. அப்ப இன்னொரு மதத்தை தாக்குவதன் மூலமாக இன்னொரு மதத்தினால இந்தியாவுக்கு ஆபத்து, தீவிரவாத ஆபத்து, வன்முறை ஆபத்து என்று உணர்ச்சி வசப்பட வைப்பதன் மூலமாகத்தான் இவனை சாதி ரீதியாக அணி திரட்டாமல் மத ரீதியாக அணி திரட்ட முடியும் என்று அண்ணல் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. இப்ப சாதியை ஒழிக்கணும்னா என்ன தீர்வுன்னு அம்பேத்கர்ட்ட கேட்கிறாங்க. இந்து மதத்தை ஒழிக்கிறதாங்கிறார் அவரு.
அப்ப சாதி ரீதியான தீண்டாமையை ஒழிப்பதற்கு இவங்க முன் வருவாங்களா? சேரி இல்லாத ஒரு ஒரு நாட்டை இவர்கள் உருவாக்கி தந்துருவார்களா? பட்டியலின மக்களை வந்து மனிதர்களாக நடத்தக்கூடிய ஒரு சூழலை இவர்கள் உருவாக்கி தந்துருவார்களா? இவங்க உருவாக்கி தந்துட்டா எதுக்கு சனாதனத்தை எதிர்த்து எதுக்கு திருமாவளவன் போராடணும்? சனாதனத்தை எதிர்த்து எதுக்கு உதயநிதி குரல் கொடுக்கணும்? சனாதனம்னா என்ன? மாறாதது. எது மாறாதது? சாதி மாறாது. சாதி ரீதியான முரண்பாடுகள் எப்பொழுதுமே மாறாது. சாதி அடிமைத்தனம் மாறாது. அதுதானே சனாதனம். சனாதனம் புனிதமானது புனிதமானதுன்னு சொன்னா அப்ப சாதி புனிதமானதுன்னு அர்த்தம். தீண்டாமையை ஒழிப்போம்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் தலைவர் மேடையில பேசிட்டு சனாதனத்தை காப்போம்னா என்ன அர்த்தம்?
அந்த தீர்மானத்தில் இன்னொரு முக்கியமான தீர்மானம் அவங்க நிறைவேற்றுறது, கோயில்கள் சுதந்திரமாக செயல்படணும்னா இந்த இந்து அறநிலைத்துறை வெளியேறணும் கோயிலேருந்து அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ல வராங்க மாநாடு?
சரி, இந்து சமய அறநிலையத்துறை கலைக்கப்படணும்னு இவங்க பேசுறாங்க, தீர்மானம் இயற்றாங்க.
அந்த உண்டியில் வர காசுலாம் எடுத்து அதிகாரிகளுக்கு கார் வாங்கி தராங்க அப்படிங்கிற.
சரி, கலைக்கப்பட்டா கலைக்கப்பட்டால் கோவில்களை யாரிடம் ஒப்படைப்பது? எச் ராஜாட்ட ஒப்படைக்கிறதா ஒப்படைக்கிறதா தமிழிசை சவுந்தரராஜன் ஒப்படைக்கிறதா, உள்ளூர் சாதியில பெரிய ஆளா இருக்கிற பண்ணையார் ஜமீன்தார்கள்ட்ட ஒப்படைக்கிறதா? இந்த கோவிலை பராமரிக்கிற விஷயத்தை நிர்வாகம் பார்க்கிறத நான் சொல்லலை, வரவு செலவு பார்க்கிறத யாரிடம் ஒப்படைப்பது? இந்து மதம் என்பது ஒரு ஒரு ஜாதிக்குரிய மதம் அல்ல, ஒரே ஒரு கடவுளை வழிபடுகிற மதம் அல்ல, ஒரே ஒரு நம்பிக்கையை கொண்டிருக்கிற மதம் அல்ல. பாண்டி கோயிலில் கிடா வெட்டி சாமி கும்பிடுறான், பெருமாள் கோயிலில் வந்து கிடா வெட்டி சாமி கும்பிடுவானா? எல்லாரும் இந்துக்கள்னு சொல்றான்ல, வாங்க பாண்டி கோயிலில் கிடா வெட்டி சாமி கும்பிடுவோம்னு சொன்னா எல்லாரும் வருவாங்களா? நிர்மலா சீதாராமனை கூப்பிடுறாங்க, பாண்டி கோயிலில் கிடா வெட்டி சாமி கும்பிடுறோம் வாங்கன்னு. அந்த அம்மா பிரசாதம், அந்த ஊரில் பிரசாதம் வந்து கிடாக்கறி தான். கிடாக்கறியை கொடுத்தா அந்த அம்மா சாப்பிடுமா? இந்துக்களே ஒன்று திரளுங்கன்னா இது எப்படி? ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு நம்பிக்கை இருக்கிறது. அப்ப இந்த இந்து அறநிலையத்துறையினுடைய கோவில் சொத்துக்களை யாரிடம் ஒப்படைப்பது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அரசாங்கத்திடம் இருக்கும்போது நம்ம கேள்வி கேட்கலாம், தனியார்கிட்ட இருந்தா நீ எப்படி கேள்வி கேட்பிய? இப்ப நீ அரசாங்க பஸ்ஸில் போறிய, இங்க கேள்வி கேட்கிறிய, கண்டக்டரை பார்த்து கேட்கிறிய, ஏப்பா அது உங்க அப்பேம்ட்டு பஸ்ஸா நீ நிக்காம ஓட்டுறேன்னு கேட்கறான்ல. பிரைவேட்ல கார் ஒருத்தன் பென்ஸ் கார்ல போறான் கேட்க முடியுமா? ஏ உங்க அப்பே அவன் ஏன் அப்பேம்ட்டு கார் தான்டா, என் கார் தான்டா, நீ எதுக்குடா பேசுற, உன்னை ஏற்றி கொண்டு வந்தாங்கிறான். தனியார் மையத்துக்கும் பொதுவுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? இப்போ இங்கேருந்து கொண்டு போய் நான் நான் நின்றுக்கிட்டு இருக்கிற இடத்துல இருந்து கோயம்பேட்டில் இருந்து பேரிஸில் கொண்டு போய் விடுறேன் டவுன் பஸ்ஸில் எட்டு ரூபாய்க்கு ஒயிட் போர்டில். கால் டாக்ஸிக்காரன் விடுவானா எட்டு ரூபாய்க்கு எனக்கு? அவன் அவன் அப்போ பொது பொது சொத்தாக இருக்கிற வரைக்கும் தானங்க அது பாதுகாப்பு.
இப்போ முழுக்க முழுக்க இந்த மா
ஏற்கனவே அறநிலையத்துறை தனியார்களிடம் தான் இருந்துச்சு. கடந்த கால வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும். ஓமந்தூரார் என்று சொல்லக்கூடிய அவர் முதலமைச்சராக இருக்கிற காலத்துல திமுக காரன் கொண்டு வரல. ரொம்ப பேர் தவறா நினைச்சிட்டு இருக்கேன், அறநிலையத்துறையை வந்து திமுக தான் வந்து உருவாக்கி இருக்குன்னு. கிடையாது. ஓமந்தூராருடைய காலகட்டத்தில் அவர் வள்ளலாரின் பக்தர். அவர் காலகட்டத்தில் தான் அறநிலையத்துறை உருவாக்க எதனால உருவாக்கப்பட்டுச்சுன்னா, கடந்த காலத்துங்களே கோவில் சொத்துக்களை குருக்கள் என்கிற பேரில், உயர்சாதிக்காரர்கள் அர்ச்சகர் என்கிற பேரில் வேறு வேறு ஆட்கள் உயர்சாதி பார்ப்பனர்கள் ஆட்டையை போட்டு தின்னுட்டு இருந்தாங்க.
அவங்க அட்டூழியத்தை தடுக்க முடியல. கோவிலுக்கு பணிப்பெண்களாக வேலை செய்ய வந்தவர்களை, கோவிலுக்கு தங்களை அடியார்களாக நேர்ந்து விட்ட பெண்களை எல்லாம் பாலியல் ரீதியான சுரண்டலுக்கு ஆளாக்கி தேவனுக்கு அடியார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை இன்னைக்கு கெட்ட வார்த்தையாக்கி வச்சிருக்கான். இன்னைக்கு தேவனுக்கு அடியார்னு சொல்ல முடியாது, அது வேறொரு அர்த்தத்தில் இருக்கிறது. இன்றைக்கு மயிலாப்பூர் போனீங்கன்னா தேவர் அடியார்னு இருக்கும். அப்ப இதையெல்லாம் உருவாக்கியது எதுனா இந்த சொத்து, கோவில் நிலங்கள். அதை பராமரிக்கிறங்கிற பேர்ல ஒவ்வொரு மடாதிபதியும் ஆயிரக்கண ஆயிரம் ஆயிரம் கோடி சொத்துக்களுக்கு அதிபதிகளாக, நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்களுக்கு அதிபதிகளாக கோடீஸ்வர சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அரசாங்கத்தினுடைய கண்காணிப்பிலே இருக்கிற வரைக்கும் தான் குறைந்தபட்ச தவறுகள் நடக்கும். அவனுக்கு தனியாக பிச்சு கொடுத்துட்டாங்கன்னா குரங்கு கையில் அப்பம் பிச்சு கொடுத்தது மாதிரி போயிருச்சுன்னா எல்லாமே நாசமாக போயிடும். அதனால ஏற்கனவே பல தவறுகள் நடந்ததுனால தான் அது அரசாங்க வசம் ஒப்படைக்கப்பட்டது. இந்து சமய அறநிலையத்துறை மட்டுமல்ல, எல்லா துறைகளும் கண்காணிப்புக்குரியது. வக்ஃபு வாரியத்தின் வழியாக இஸ்லாமியர் சொத்துக்கள் கண்காணிக்கப்படுகிறது, எல்லாமே கண்காணிப்புக்குரியது. அதனால இதையெல்லாம் வந்து அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் இருக்கும்போது தான் தவறு நிகழாமல் இருக்கும். அதனால இவர்கள் நினைப்பது என்னன்னா, மீண்டும் வந்து உயர் சாதி ஆதிக்கத்தை நிறுவ வேண்டும். அதை அதுக்கு சாதகமாக மக்களை உணர்ச்சி வசப்பட வைத்து வந்து எதிராக வந்து திமுக எதிராக திருப்பணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜகவிற்கு இவர்கள் நடத்திய முருகன் மாநாட்டால் எந்த பலனும் இருக்காது. இது வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம். இது ஒரு நாளும் இந்த விஷமத்தனம் தமிழ்நாட்டில் படிக்காது.
மாலிக் கபூர் பற்றிலாம் பேசுகிறாரு பவன் கல்யாண். அறுபது வருஷமாக விளக்கேரியில் கோயிலில் அப்படிங்கிறாரு. இந்த மண்ணில்
இது ஒரு வரலாற்று பிழையான தகவல். முகலாயர்கள் இந்த மண்ணிலே நாடு பிடிக்க வந்தார்கள். அவர்கள் வருகிற போது ஐநூறுக்கும் மேற்பட்ட ஐநூத்தி இருபது சமஸ்தானங்கள் இந்தியாவிலே இருந்தது. இந்தியா என்கிற தேசமே கிடையாது. அப்ப ஐநூத்தி இருபது சமஸ்தானங்கள், ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு மன்னர். ராமநாதபுரத்துக்கு ஒரு ராஜா, சிவகங்கைக்கு ஒரு ராஜா, திண்டிவனத்துக்கு ஒரு ராஜா, இந்த பக்கம் நீங்க போனீங்கன்னா கொங்கு மண்டலத்துக்கு போனீங்கன்னா கோயம்புத்தூர் பகுதியில் ஒரு ராஜா. பாரி ஆண்ட பரம்பு மலை என்பது இன்னைக்கு பஞ்சாயத்து போர்டா இருக்கு. அப்ப பஞ்சாயத்து போர்டு தலைவரெல்லாம் ராஜாவாக கருதி கொண்டதான் அந்த காலகட்டம். பல பேர், அதாவது சிற்றரசுகள் என்று சொல்லக்கூடிய பல அரசுகள் வந்து அங்கங்கே வந்து பாளையக்காரர்கள், ஜமீன்தார்கள் எல்லாருமே தனித்தனி சாம்ராஜ்யங்களை கட்டி கொண்டிருந்தார்கள். அப்ப அவன் வந்து என்ன செஞ்சான்னா, நாடு பிடிப்பதற்காக முகலாயர்கள் வந்தாரே தவிர மதம் பரப்புவதற்காக வந்தவர்கள் கிடையாது. மாலிக் கபூரினுடைய படையெடுப்பு என்பது மதம் சார்ந்த படையெடுப்பே அல்ல, அது இஸ்லாமிய படையெடுப்பு என்று இவர்கள் வந்து பார்ப்பனர்கள் அந்த வரலாற்றில் எழுதி வைத்திருக்கிறார்கள். இஸ்லாம் வந்தது கடல் வாணிகத்தின் வழியாகத்தான் அது வந்து சேர்ந்தது. அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டீங்கன்னா, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பள்ளிவாசல் கீழக்கரையில் இருக்கிறது.
ம்
கீழக்கரையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது, நபிகள் நாயகத்தினுடைய காலகட்டத்துக்கு மிக அருகாமையில் உள்ளது. அப்ப எல்லா தர்காக்களும் நீங்க பாத்தீங்கன்னா கடலோர கிராமங்களிலே தான் இருக்கும். கிறிஸ்தவமும் கூட நீங்க ஏறத்தாழ பாத்தீங்கன்னா கடலோர கிராமங்களிலே தான் அந்த புனிதர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து அந்த மதங்களை பிரச்சாரம் செய்து தேவாலயங்கள் உருவாக்கப்பட்டிருக்கும். அதனாலதான் கடலோர மாவட்டங்களின் வழியாகத்தான், கடல் வாணிபத்தின் வழியாகத்தான் இஸ்லாம் வந்தது, கடல் மார்க்கத்தின் வழியாகத்தான் கிறிஸ்தவம் வந்தது. பிரிட்டிஷ்காரர்களோ முகலாயர்களோ மதம் பரப்ப வந்தவர்கள் கிடையாது, அவர்கள் நாடு பிடிக்க வந்தவர்கள்.
அவர்களை மத ரீதியாக நம்மை ஒடுக்கினார்கள், இந்துக்களை வந்து ஒடுக்கினார்கள், வந்து மீனாட்சி அம்மன் கோவிலிலே வந்து தீபத்தை ஏற்ற விடாமல் தடுத்தார். அதுக்கு அவனுக்கு அவசியமே இல்லையே. மக்களை வந்து அவன் ஆளணும்னா மக்களுடைய வழிபாட்டு நம்பிக்கைகளுக்கு அவன் அனுமதி கொடுத்தாதான் ஆள முடியும். அவன் அதுக்கு இடையூறு செய்வதற்கு அவன் வரலை. அவனே இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணாதவன், எந்த முகலாய பேரரசர்களுமே இஸ்லாமிய வாழ்க்கை முறை வாழாதவன். அதனால இதையெல்லாம் வந்து இவர்கள் வந்து ஒரு உள்நோக்கத்தோடு, ஒரு மதத்தின் மீது வெறுப்பை பற்ற வைக்க வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு இது போன்ற பொய் பிரச்சாரங்களை வரலாற்றின் போர்வையிலே பரப்புவது என்பது ஆர் எஸ் எஸ் கோட்பாடு. அதைத்தான் பவன் கல்யாண் மிகச் சிறப்பாக செஞ்சிருக்கிறார்.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.